அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். இயேசுவை பற்றி குரானில் என்ன கூறப்பட்டுள்ளது? உலக பெருமதமான கிறிஸ்துவ மதத்தின் கடவுளே இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவர்கள் இயேசுவை தேவகுமாரன் என்றே கூறுகின்றார்கள். இயேசு எப்பொழுதுமே தன்னை கடவுள் என்று கூறிக்கொண்டது இல்லை. இயேசுவும் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கவில்லை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையுண்டு மரித்த பின்னர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றிய சீடர்கள்தான் கிறிஸ்துவ மதத்தை உருவாக்கினார்கள். உலகின் இரண்டாவது பெரிய மதம் இஸ்லாம் மதம். இந்த மதம் இயேசு கிறிஸ்துவை ஒரு இறை தூதர் என்று கூறுகிறது. அதிலும் மற்ற இறை தூதர்களை காட்டிலும் தனித்துவமானவர் என்று இஸ்லாமிய மதம் கூறுகிறது. இறை தூதர்களிலேயே அற்புதங்களை செய்யும் வல்லமை பெற்றவர் இயேசு கிறிஸ்துவே என்று கூறுகிறது. இயேசு என்று கிறிஸ்துவர்கள் கூறுகிறார்கள். இஸ்லாமியர்களோ ஹஸ்ரத் ஈசா நபி என்றே இயேசுவை கூறுகிறார்கள். இஸ்லாமியர்களின் ஹதீஸில் ஹதீஸ் என்பது முகமது நபிகள் பேசிய வார்த்தைகளின் தொகுப்பு என்று கூறப்படுகிறது. அதில் இயேசு ஒரு தீர்க்கதரிசி என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் தீர்ப்பு நாளில் உலகை அதன் முடிவுக்கு கொண்டு செல்வார் என்றே இதில் கூறப்பட்டுள்ளது. முகமது நபிகளின் பெரும் கனவே அரேபியர்களின் மத்தியில் ஓரிரை கோட்பாட்டை புகுத்துவதே ஆகும். அதற்கு தடையாக பலர் இருந்தார்கள். மேலும் காபா மசூதிக்குள்ளே 360 சிலைகளை வைத்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள் அரேபியர்கள். எனவே மெக்காவை கைப்பற்ற வேண்டும் என்பது அவரது நீண்ட நாள் கனவு. கிபி 630 மெக்காவை கைப்பற்றினார் முகமது நபிகள் அவர்கள். மெக்காவை முகமது நபிகள் கைப்பற்றிய பின்பு அதனால் மெக்கா நகரவாசிகளை அவர் எதுவுமே செய்யவில்லை. இதற்கு மாறாக மெக்கா நகரத்தில் இருந்த உருவ வழிபாட்டு சின்னங்கள் அனைத்தையும் அழிக்க உத்தரவு பிறப்பித்தார். மெக்கா புதிய மதத்தின் மையமாக அறிவிக்கப்பட்டது. மெக்காவின் வெற்றி என்பது நபிகளுக்கு அல்லாவின் கருணையால் கிடைக்கப்பெற்றது என்றே அவர் நம்பினார். காபாவிற்குள் நுழைந்த முகமது நபிகள் காபாவில் இருந்த அனைத்து சிலைகளையும் அங்கிருந்து அகற்ற அல்லது அழிக்க உத்தரவு பிறப்பித்தார். காபாவில் வைக்கப்பட்டிருந்த அந்த சிலைகளில் ஒரு கன்னிப்பெண் தன்னுடைய குழந்தையுடன் இருக்கும் சிலை ஒன்று இருந்தது. இந்த கிறிஸ்துவ சிலைக்கு அருகில் சென்ற முகமது நபிகளோ தனது மேலங்கியால் அதை மூடிவிட்டு மற்ற சிலைகளை மட்டும் அங்கிருந்து அகற்ற உத்தரவு பிறப்பித்தார். இந்த சம்பவம் உண்மையா அல்லது கற்பனையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் 1200 ஆண்டுகள் பழமையான இஸ்லாமிய வரலாற்று பதிவுகளில் ஒன்று இது. இஸ்லாத்திற்கும் இயேசு கிறிஸ்துவிற்கும் இடையேயான உறவு சுமார் 1500 ஆண்டுகளாக நீடிக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை இஸ்லாமியர்கள் அவரது தாத்தா காலத்திலிருந்தே தொடங்குகிறார்கள். அதாவது மரியாளின் அப்பா. இவர் ஒரு நீதிமான். இவருக்கும் இவரது மனைவிக்கும் முதிர்ந்த வயது ஆன பின்பும் கூட குழந்தை பேறு இல்லை. இவர்களின் வேண்டுதலுக்கு பின்பு கடவுளின் கருணையால் பிறந்தவரே மரியாள். கடவுளின் கருணையால் பிறந்ததால் மரியாளை பக்தி மிக்கவராகவே அவரது பெற்றோர்கள் வளர்த்தார்கள். மரியாள் தொழுவதற்கென்றே தனியாக ஒரு அறை கட்டி கொடுத்திருந்தார்கள் அவரது பெற்றோர்கள். மரியாள் எந்நேரமும் கடவுளை தொழுவதையே தனது முதல் குறிக்கோளாக கொண்டிருந்தார். இதுபோன்ற காலகட்டத்தில்தான் கடவுளின் தூதர் அவருக்கு தோன்றி, நீ கடவுளின் பேரருளால் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பாய் என்று கூறி மறைந்தார். இதன் பின்பு மரியாள் கருவுற்றாள். தனது கருவுற்ற நிகழ்ச்சியை ஊருக்கு காட்டிக்கொள்ளாமல் பயந்து காட்டிற்குள் சென்றாள் மரியாள். அங்கேயே குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்த பின் கடவுளின் அருளால் தேறுதல் பெற்ற மரியாள் அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் நடந்தாள். அப்பொழுது குழந்தை இயேசு மரியாளிடம் பேசினார். இது மட்டும் அன்று, மரியாளிடம் இருந்த குழந்தையை பார்த்த ஊர் மக்கள் இந்த குழந்தை ஏது என விசாரித்த போது குழந்தை இயேசுவே அவர்களிடம், நான் கடவுளின் அருளால் மரியாளுக்கு பிறந்த மகன் என்று கூறினார். இது கேட்ட அப்பகுதி மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் திளைத்தார்கள். இதன் பின்பு இயேசு கிறிஸ்து யூதர்களினுடைய மத்தியில் பல அற்புதங்களையும் அருள் அடையாளங்களையும் நிகழ்த்தினார். யூத மக்களிடம் புரையோடி கிடந்த மூட நம்பிக்கைகளை சாடினார். யூத மக்களை கடவுளின் அருளுக்கு தக்கவாறு நல்வழிப்படுத்தினார். இதனிடையே இயேசு கிறிஸ்து உயிரோடு விண்ணகம் எடுத்துச் செல்லப்பட்டு விட்டார் என்பதுதான் இஸ்லாமியர்களினுடைய கூற்று. ஆனால் கிறிஸ்துவர்களோ இயேசு கிறிஸ்து யூதர்களால் சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பது கிறிஸ்துவர்களினுடைய நம்பிக்கை. இது இஸ்லாமியர்களால் முற்றும் மறுக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து உயிரோடே விண்ணகம் எடுத்துச் செல்லப்பட்டு விட்டார். அவர் மீண்டும் உலகம் அழியும் இறுதி நாளில் தீர்ப்பிட வருவார் என்பதே இஸ்லாமியர்களினுடைய நம்பிக்கையாக இருந்து வருகிறது. கிறிஸ்துவ மதம் எழுச்சி பெற்றிருந்த காலத்தில் பைசாண்டின் பேரரசர் சஸ்டீனியன் ஆட்சி காலத்தின் பொழுது வடக்கு சிரியாவின் டமஸ்கஸ் நகருக்கு அருகில் சிட்னாயா என்ற ஒரு மடம் 6ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த மடம் இன்று இஸ்லாமியர்களினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது.
இங்குள்ள குழந்தை இயேசுவையும் மரியாளையும் வணங்கிச் செல்ல ஏராளமான பக்தர்கள் வந்து செல்லுகின்றார்கள். இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இஸ்லாமியர்களே என்று வரலாறு கூறுகிறது. கிறிஸ்துவ மதம் எழுச்சி பெற்ற காலத்தில் மத்திய தரைக்கடலை சுற்றியிருந்த நாடுகளில் மிகப்பெரிய பேராலயங்கள் 4 இருந்தன. அவற்றில் முதன்மை பேராலயம் ரோமானியத்தினுடைய வத்திக்கான் நகரில் உள்ள புனித பீட்டர்ஸ் தேவாலயம். 2 துர்க்கியின் பைசாண்டின் நகரில் அமைந்திருந்த புனித சோபியா பேராலயம். 3 சிரியாவின் டமஸ்கஸ் நகரில் அமைந்திருந்த பேராலயம். 4 எகிப்தின் அலெக்சாண்டிரியா நகரில் அமைந்திருந்த பேராலயங்கள். மேற்குறிப்பிட்ட முதல் பேராலயமான ரோமானியத்தின் வத்திக்கான் பேராலயம் மட்டுமே இன்றும் கிறிஸ்துவர்களுக்கான பேராலயமாக உள்ளது. இங்குதான் ரோமன் கத்தோலிக்க கிறிஸ்துவர்களினுடைய தலைவராக கூறப்படக்கூடிய போப் அவர்கள் அருளாட்சி செய்து வருகிறார். மற்ற 3 பேராலயங்களும் இன்று மசூதிகளாக மாற்றப்பட்டு இஸ்லாமியர்களால் தொழுகை நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோன்று துர்க்கி மற்றும் ஈரானில் ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள் அதிகம். இங்குதான் ஷிராஸ் மடம் ஒன்று இஸ்லாமியர்களினுடைய கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய திருவுருவமும் அவரது வரலாறுகளும் பாதுகாக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சூபி மத நம்பிக்கையின்படி இயேசு கிறிஸ்து வியாதிகளை குணப்படுத்தும் கடவுளாக போற்றப்படுகிறார். இதேபோன்று பர்த் ஷகின் பகுதியில் சிலுவை மரணத்திற்கு பிறகான இயேசு கிறிஸ்து என்ற ஒரு கவிதை தொகுப்பு இஸ்லாமியர்களால் போற்றப்பட்டு வருகிறது. இவ்வாறு இயேசு கிறிஸ்து இஸ்லாமியர்களால் ஒரு இறை தூதராக இன்றளவும் போற்றப்பட்டு வருகிறார். இஸ்லாமியர்களினுடைய மத நம்பிக்கையின்படி இயேசு கிறிஸ்து நபிமார்களில் ஒருவராகவே வணங்கப்பட்டு வருகிறார். இஸ்லாமியர்களினுடைய புனித நூலான திருக்குரானிலும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய குறிப்புகள் அடங்கியுள்ளது. இஸ்லாமியர்கள் இயேசு கிறிஸ்துவை ஈசா நபி என்றே அழைத்து வருகிறார்கள். இஸ்லாமிய மதத்தில் தோன்றிய நபிமார்களிலேயே இயேசு கிறிஸ்து தான் மகத்துவமான தனித்துவமான நபிமாராகவும் போற்றப்படுகிறார். நன்றி.